Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஆகாய் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் கடந்த மாதம் முழுவதுமாய் நம்மளை கண்மணி போல நம்மளை பாதுகாத்து ஆசீர்வதிச்சு ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் இந்த நாட்களில் இந்த ஒன்பதாவது மாதத்தை இந்த மாதத்தில் முதல் நாள் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதம் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதி. கர்த்தர் நாட்கள் இருக்கிற ஒவ்வொரு முப்பது நாளும் கர்த்தருடைய கிருபை நம்மளை பாதுகாத்து ஆசீர்வதிச்சு வழிநடத்துமாக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, தேவரே, நாங்கள் கடந்த மாதத்தில் விற்று வந்திருக்கிற நன்மையெல்லாம் சேர்த்து ஆண்டவரே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் சொல்ல என்று சொன்ன ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் கர்த்தாவே, நாங்கள் உண்மையிலப்பா இந்த மாசத்தின் நன்மையின் ஆசீர்வாதங்களை தடையில்லாதபடி தேவரீர் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ள பிரயோஜனப்படுத்த கர்த்தர் ஆசீர்வதிங்க. தேவரே, இந்த மாதம் முழுவதுமாய் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, இந்த மாசத்தில் இருக்கிற முப்பது நாள் ஆண்டவரே, பரலோகத்திலிருந்து வருகிற மகிமை கிருபை எங்களை ஆசீர்வதிக்கணும். நாங்கள் செய்கிற வேலைகளில், பிசினஸ்களில் தோல்விகள் எங்களுக்கு வெற்றிகளை நன்மை தாங்க. நாங்கள் செய்கிற வேலைகளை பரிபூர்ண அற்புதங்களை கர்த்தர் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. ரட்சகர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.